நாமக்கல் உன் கடன்களை தீர்த்து தாரம்னு வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவாயிடுது. மாலை கொடுப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இந்தா உன் கடன் தீரக்கூடிய நேரம் வந்தாச்சு. பரிசுல பணம் கிடைக்கும், கடனை தீர்த்துக்கா, வெற்றி அடைஞ்சுக்கா. இந்தா நல்லா இருக்கும். புட்றா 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 ஒன்றுக்கே வச்சுக்கா, ஜெயிச்சு பணத்தை மட்டும் கொண்டு வா போ. அதே நாமக்கல் பகுதி கடன்களால் வேதனை அடைந்த மகன். ரயில் எங்கப்பா இருக்கு? உங்க பக்கத்தில் தானே அது? அதான் ஓ சத்தம் கேட்க அதான் கேட்டேன். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பக்கத்தில் வாங்க, பக்கத்தில். என்ன வேணும் உங்களுக்கெல்லாம் இப்போ? கண்ணை முடிக்காடா. புரட்டாசி மாதத்துக்கு பிறகு வீடு கிடைக்கும், கடன்களும் தீரும், தொழிலில் எந்த தடைகளும் இல்லை, கிரகங்கள் சரியில்லை, எல்லாம் மாறியாச்சு, நிம்மதியாக இருக்கலாம். புண்ணியமாயிரு தாய் மாரியம்மாளுக்கு ஒரு பொங்கல் வச்சுக்கா போ. கருப்பசாமிக்கு கருநாகப்பள்ளி கேரள தேசம். உலகத்தில் திருடர்கள் சரிபாதி, ஊமைகள் குருடர்கள் அதிர்பாதி, கலகத்தில் வருவது தான் நீதி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழிலில் கொஞ்சம் போட்டியும் பொறாமையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு மனப்பயம். நம்ம தொழிலை மடக்கிறதுக்காக எதுவும் அவங்க செஞ்சு அவங்க முன்னேறதுக்காக சில விஷயத்தை செய்திருப்பாங்களா, அப்படி எதுவும் நடக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம் உங்கள் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா இல்லையா? எது வந்தாலும் கருப்புசாமி நான் முன்னின்று காப்பாற்றுவேன், உங்கள் தொழிலில் பிரச்சனையாக்குவேன். ஒரு இடம் சம்பந்தமான மனவேதனையை தீர்த்து தரக்கூடிய நேரம் வந்தாச்சு. சித்திரைக்குள்பட அதை வெற்றியாக்கி தந்துடுவேன். வேற என்னப்பா வேணும்?
பையன் சாமி திருப்பி எனக்கு குலதெய்வம் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்க நாலு மாதம்
இந்த உத்தரத்துக்கு உன் வீட்டுக்கு வந்துடுவான். நல்லா வெற்றி உண்டு. உனக்கு உடல்ல நோய் இல்லாமல் எந்த ஆபத்தும் இல்லாமல் ஆக்கித்தாரேன். இந்தாடா, எல்லா நிர்வாகத்தையும் நீ பார்த்து வெற்றி அடைய வைப்பாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சத்திரம் பாவூர் ராம்நாட்டு பகுதி நரிப்பையூர். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் மட்டும் இல்லைன்னா உன் மகன் செத்து போயிருப்பான். அவனுக்கு அப்படி ஒரு மனப்பேதம் வராம தற்கொலை பண்ண விடாம இன்னைக்கு நிலையா நிறுத்தி உன் குடும்பத்துல நான் வச்சிருக்கேன். அவன் குடிக்கிறாங்கிற ஒரே ஒரு வேதனை தான் உனக்கு. ஆனா உயிரை காப்பாத்தணுங்கிற சந்தோஷம் உனக்கு இல்லையே.
அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அவனை எப்படியோ மகிழ்ச்சியாக வாழ வச்சுருவேன். அவனை திருத்தியும் தந்துடுவேன். பங்குனி இருபது வரை எல்லாரும் பொறுமையாக இருங்க. எந்த குழப்பமும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வீட்டில் ஒரு சந்தேகம் இல்லாத ஒரு சந்தோஷமான கல்யாணம் நடக்க வேண்டியது இருக்குது. ஒரு பொண்ணு வருது, அது முடிவு கிடைக்க மாட்டேங்குது. அந்த கல்யாணத்தை எப்போ நடத்தலாம்? ஆவணியில் தான் நடத்த முடியும்னு கணக்கில் இருக்குது. அதுக்கு முன்னால் தலைகீழ நின்னாலும் என்ன செய்ய முடியும்? பெண் இதுதான் என்று உறுதிப்படுத்தி ஊர்மைக்க வச்சுக்கிடுவோம். கல்யாணத்தை ஆவணியில் நடத்திடுவோம். சரிதானா? வெற்றி மாலை கொடுப்பான். தொழிலையும் வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையிலையும் வெற்றி கிடைக்கும், பிள்ளைகளுடைய வாழ்வும் மலரும். செம்மையாக்கி தரேன். நஷ்டமில்லாமல் காப்பாற்றி ஓங்காரமாக இருக்க வைக்கிறேன். தெய்வீகமாக இருக்கணும். பாப்பா, இவனுக்கு வேலை கிடைக்கணும்ல, அரசு உத்தியோகம் கிடைக்கும். ஜெயிக்கிறேன். பேசு. கருப்பசாமிக்கு கருப்பசாமி உன்னைய தேடி வந்திருக்க, நீயாவது போக வைக்கலாம்ல. உன் மகனை முதல்ல வெளிநாட்டுக்கு போக வைக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். ஏப்ரல் மாதத்தில் அவனுக்கு விசா வரும். அப்படி நல்லாக்கி ஜெயிச்சு வருவான். பல லட்சங்களோடு இருப்பான். ஆனந்தமாக ஓடிப்பான்.